பொதுவாக ஒரு வெற்றி படம் அப்படின்னா அந்த படத்தில் ஹீரோ ஹீரோ சேர்ந்து நடித்து அந்த படம் ரசிகர்களால் மிகவும் வரவேற்கப்பட்டால் உடனே என்ன பண்ணுவாங்க, சென்டிமெண்ட்டாகவே அந்த ஹீரோவையும் ஹீரோயினும் அடுத்தடுத்த படங்களில் சேர வைப்பாங்க. இது வந்து நம்ம பல படங்களில் ஆரம்ப காலத்துலேயே பார்த்துட்டோம். குறிப்பாக சூர்யா வச்சவே சொல்லலாம். சூர்யாவும் ஜோதிகாவும் இணைந்த படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி படங்கள். அவங்க இணைந்த முதல் இரண்டு படங்கள் முன்ன பின்ன இருந்தாலும் அந்த காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வரவேற்கப்பட்டுச்சு. பூவெல்லாம் கேட்டுப்பார், அதுக்கப்புறம் வந்து உயிரிலே கலந்தது, இந்த படங்கள் பெரிய அளவில் ஜொலிக்கல. ஆனால் சூர்யா ஜோதிகா ஜோடி வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. ஸோ ஏதோ ஒன்று இருக்கணும், போனால் படம் வெற்றி அடைஞ்சிருக்கணும், இல்லைன்னா அந்த ஜோடி பரபரப்பாக பேசப்பட்டிருக்கணும். ஆனால் ரெண்டுமே இல்லை அப்படின்னா மறுபடியும் அதே ஹீரோ ஹீரோயின் சேர்றது வந்து ரொம்பவே கஷ்டம். அப்படி ஒரு நிலைமை இப்போ வந்து அது மிஸ் ஆயிருக்கு. என்ன படத்துக்கு அப்படின்னா இதே சூர்யா படத்துக்கு தான். நம்ம சூர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு படம் நடிக்கிறாரு, suriya 46 அப்படிங்கிற பேர் வச்சுக்காங்க. இந்த படத்துக்கு வந்து நம்ம mamitha baiju தான் சூர்யாவுக்கு ஜோடியாக நடிக்கிறாங்க. ஹீரோயினாக கமிட் ஆயிட்டாங்க, பூஜைகள்லாம் வந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் முதல்ல இந்த படத்தில் நடிக்கிறதா இருந்தவர் கீர்த்தி சுரேஷ் அப்படிங்கிறது தான். ஏன்னா கீர்த்தி சுரேஷ் இந்த படத்தில் கமிட் ஆகிறதா இருந்தவங்க சில பல காரணங்களால் இந்த படத்தில் நடிக்கல. அதே டைமில் vijay தேவரகொண்டாவோட படம் அதே டைமில் வந்ததால் அந்த படத்தில் நடிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஸோ அதனாலேயே சூர்யா படத்துக்கு நடிக்கலை. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு பக்கம் உண்மையாலுமே சந்தோஷமான விஷயம் அப்படின்னு தான் ரசிகர்லாம் சொல்கிறாங்க. காரணம் என்னன்னா, இதே கீர்த்தி சுரேஷ் அவர்கள் சூர்யாவுக்கு ஜோடி அடித்த தானா சேர்ந்த கூட்டம் பெரிய அளவில் வந்து போகவே இல்லை. இத்தனைக்கும் அந்த படம் ஹிந்தியில் மிகப்பெரிய வெற்றி ஸ்பெஷல் 26. ஆனால் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் பெரிய அளவில் போகவே இல்லை. ஸோ நான் சொன்ன மாதிரி சூர்யா ஜோதிகா மாதிரி சூர்யா கீர்த்தி சுரேஷ் இந்த ஜோடியும் ரசிகர்களால் வந்து அவ்வளவா ஈர்க்கப்படலை அப்படிங்கிறதா உண்மை. இதனாலேயே பார்த்தீங்கன்னா சூர்யாவும் கீர்த்தி சுரேஷும் இந்த படத்தில் சேராமல் இருக்கிறதே நல்லது. கீர்த்தி சுரேஷ் இந்த படத்தை இல்லை அப்படின்னால ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படின்னு ரசிகர்களே சொல்கிறாங்க. ஸோ ஒருவேளை கீர்த்தி சுரேஷ் இந்த படத்துக்கு பெட்டரா இல்லை இப்போ கமிட்டாக இருக்கிற mamitha baiju பெட்டரா அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள்.